பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வதால் மீன மாதம் அல்லது மச்ச மாதம் என்று அழைக்கப்படுகிறது. நவகிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் மீன ராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் பங்குனி மாதத்தில் குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்தும் இருக்கும். பங்குனி மாதத்தில் மேஷ ராசியில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து இருப்பர். மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் இருப்பார். துலாம் ராசியில் கேது பகவான் இருப்பார். கும்ப ராசியில் சனி பகவானும் புதனும் இணைந்து உள்ளனர். தமிழ் மாதங்களில் 12வது மாதமான பங்குனி மாதத்தில் தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த பண்டிகையான பங்குனி உத்திரம் கடைபிடிக்கப்படுகிறது. மீன ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்து 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களை கொடுக்க உள்ளனர். சிறப்புமிக்க இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன யோக பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது, இப்போது யார் எதில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த கடவுளை வணங்கினால் தடைகள் விலகி யோக வாழ்வு கிடைக்கப்பெறும் என்பதை பற்றியெல்லாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசியினை பொறுத்தவரை பண விஷயமும் குடும்ப விஷயமும் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு இடையூறாக இருந்த சில எதிர்ப்புகளை முறியடித்து சாமர்த்தியமாக பேசி தடைகளாக இருந்த சங்கடங்களை நீக்குவீர்கள். உங்கள் மீது விழுந்த அவப்பெயர் தவிடு பொடியாகும். உங்கள் மீதான மரியாதை செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். எந்த காரியத்திலும் நிதானம் அவசியம். வரவுக்கு மேல் செலவு வரும் வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவு சரியாகும். விரைய மருத்துவ செலவுகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் சரியாகும். சகோதரிக்கு திருமணம் பேசி முடிப்பீர்கள். பிரிந்த வாழ்க்கை துணை மீண்டும் ஒன்று சேரும். பெற்றோரிடம் சம்மதம் வாங்கி காதல் செய்த துணையை கரம் பிடிப்பீர்கள். குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் வீடு மனை வாங்குதல், வண்டி வாகனங்கள் வாங்குதல் என லாபங்களை கொடுப்பார். மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக உள்ளார். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கப்பெறும். தொழில் மற்றும் வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியூர் போக வேண்டி வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். வார்த்தைகளால் அனைவரையும் கவர்வீர்கள். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். நல்லது செய்கிறேன் பேர் வழி என குடும்பத்துக்குள் உறவுகள் சிலர் கலகம் ஏற்படுத்துவார்கள். எச்சரிக்கை அவசியம். திருமண காரியங்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த வரன் கைகூடும். விரயஸ்தானத்தில் இருக்கும் புதன் நீச்ச பங்க பலன் அடைவதால் தைரியத்தை கொடுப்பார். எதிர்கால வளர்ச்சிக்காக கடன் வாங்குவீர்கள். தொழில் ரீதியாக துணிவுடன் அபிவிருத்தி செய்யும் முயற்சியில் களம் இறங்குவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் தாமதங்கள் தடங்கல்கள் இருந்தாலும் கடுமையாக முயற்சித்தால் வெற்றி உங்கள் கையை வந்து சேரும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். விருப்பமான காரியங்கள் நிறைவேறும்.
ரிஷபம். ரிஷபராசினை பொறுத்தவரை விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உள்ளார். தசமஸ்தானத்தில் சனி புதன் இணைந்து உள்ளனர். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாகவும் ஏற்றம் தரும் மாதமாக இருக்கும். பணவரவு மிக சிறப்பாக இருக்கும். அரசாங்கம் மற்றும் வங்கியிடமிருந்து எதிர்பார்த்த கடனை எந்தவித இடையூறும் இல்லாமல் பெறுவீர்கள். வெற்றிகரமாக தொழில் நடத்தி வருமானத்தை பெருக்குவீர்கள். புதிதாக சொத்துக்கள் வாங்குவது தொடர்பாக அட்வான்ஸ் கொடுப்பீர்கள். புது வீட்டிற்கு குடிபெயர்தலை செய்தல் கூடாது. ஆனால் வீட்டினை கட்டவோ அல்லது புதுப்பிக்க நினைப்போர் அதற்கான முயற்சியில் களமிறங்கலாம். சனி பார்வையில் இருப்பதால் உடல் ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். திருமண காரியங்களை பொறுத்தவரை வரன் கைகூடுதல், நிச்சயதார்த்தம், முகூர்த்த தேதி குறித்தல் என திருமண காரியங்கள் விறுவிறுவென நடந்தேறும். குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று போய் வழிபாடு செய்வீர்கள். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை செய்வீர்கள். அதே சமயம் கணவனும் மனைவியும் வீண் விவாதம் மற்றும் மூன்றாம் நபரின் கலகம் காரணமாக சண்டை போடவும் அதிக வாய்ப்புள்ளது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது கவனமாக இருத்தல் வேண்டும். முரண்டு பிடித்தால் பிரிவு நிச்சயம். அனுசரித்து செல்ல முயற்சி செய்யுங்கள். புது வியாபார எண்ணம் இருந்தால் ரியல் எஸ்டேட் தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். பிரிந்து இருந்த உடன்பிறப்புகள் இணக்கமாவார்கள். பங்காளிகளுக்குள் இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சமரசத்தில் முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் மதிப்பும் மரியாதையும் கூடும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பதை எளிதில் கிரகித்துக் கொள்ளும் திறன் கொண்டு இருப்பர். தெளிவான சிந்தனையுடன் உயர்கல்விக்கு முயற்சிப்பார்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிக்கு மருத்துவரை பார்த்து பரிசோதனை செய்வீர்கள். வெளிநாடு வெளியூர் வேலைக்கு முயற்சிப்போருக்கு ஏற்ற காலகட்டமாக இருக்கும். திருவண்ணாமலை சென்று வழிபட்டால் பெருமையும் புகழும் அதிகரிக்கும். மிதுனம். மிதுன ராசியினை பொறுத்தவரை செலவினங்கள் குறைந்து லாபம் ஏற்படும் மாதமாக இருக்கும். ராசிநாதன் புதன் தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். தைரியமாக தொழிலில் முதலீடு செய்யலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். வேலையிலும் புகழ் செல்வாக்கு உயரும். ஆனால் பூர்வீக சொத்துக்கள் கைவிட்டு போகலாம். தசமஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பார். தன்னம்பிக்கை மற்றும் சுகங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் சரியாகி முன்னேற்றம் ஏற்படும். தாயின் உடல் நலனில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள். உடல் ரீதியாக பெரிய அளவில் நேர்மறையான மாற்றங்கள் நிகழும். வெளிநாடு செல்ல நீங்கள் பல ஆண்டுகளாக முயற்சித்த நிலையில் உங்களின் கனவு ஈடேறும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வசீகரமான பேச்சு உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் உடன்பிறப்புகளுடன் மனக்கசப்புகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். அதே சமயம் வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனம் அதிகம் தேவை. இரண்டாம் இடத்தில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் பணப்பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்தேறும். வியாபாரத்தை பொறுத்த மட்டில் ஏற்றம் கொண்டதாக இருக்கும். ஆனால் வரவுக்கேற்ற செலவினங்கள் ஏற்படும். கையில் பணம் இருக்கும் போதே கடன்கள் அடைத்து விடுங்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி மனம் விட்டு பேசினால் பல பெரிய பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். விளையாட்டாக பேசுவதாக நினைத்து வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருதல் துன்பங்களை குறைக்கும்.
கடகம். கடகராசினை பொறுத்தவரை பாக்கிய குரு மாதம் முழுவதும் நேர்மறையான பலன்களை கொடுப்பார். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உள்ளார். அவர் 11ஆம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகும் வரை எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் சிறிது கவனத்துடன் இருத்தல் நல்லது. ஒரே ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் பலன்கள் குறைவாக இருக்குமே தவிர எதிர்மறையான பலன்களை கொடுக்க மாட்டார். 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். வார்த்தை பிரயோகம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். தூக்க பிரச்சனைகள் வரும். எதையும் பற்றி அதிகம் யோசிக்காமல் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். அடுத்தவர் குடும்ப விஷயத்தில் எப்போதும் தலையிடாதீர்கள். உங்களுக்குத்தான் வில்லங்கம் வந்து சேரும். அவசரப்பட்டு அடுத்தவர் குடும்ப விஷயத்தில் எப்போதும் தலையிடாதீர்கள். உங்களுக்கு தான் வில்லங்கம் வந்து சேரும். அவசரப்பட்டு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். புதன் நீச்ச பங்கம் அடைவதால் பணவரவு ஒரு புற சுப செலவுகள் மற்றொரு புறம் என்று இருக்கும். வரவை விட செலவு மிகுதியாவதால் கையில் பணம் தங்காது. பணவரவு தாராளமாக இருக்கும் என்றாலும் முக்கியமான தேவைக்கு கடன் வாங்கும் சூழல் உண்டாகலாம். வெளிநாடு போவதற்கான ஏற்பாடுகளை செய்து முடிப்பீர்கள். சுயதொழில் செய்வோர் முதலீட்டை போட்டு அபிவிருத்தி போன்ற விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். வாகனங்களில் செல்லும் போது நிதானமும் கவனமும் தேவை. இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலை வாய்ப்பினை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மனக்கசப்புகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இதுவரை வேலைவாய்ப்பு இல்லாமல் தவித்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் வேலை கிடைக்கப்பெறும். ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். குழந்தைகளால் மேன்மை அடைவீர்கள். மன நிம்மதியும் அமைதியும் பெற சிவனை வணங்குங்கள். முடிந்தால் தஞ்சை பிரகதீஸ்வரரை வணங்கி வாருங்கள். சிம்மம். சிம்மராசினை பொறுத்தவரை குருவின் பார்வை பலம் உங்கள் மீது படுவதால் தன்னம்பிக்கை மற்றும் தெளிவான சிந்தனை ஏற்படும். பங்குனி மாதம் முற்பாதியில் புதன் நீச்ச பங்கம் அடைவதால் தனலாபம் அதிகரிக்கும். வாங்கிய பழைய கடன்கள் அடைபடும். திடீர் பண யோகம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவருக்கு யோகமான காலம் இது. சுறுசுறுப்பான மாதம் மற்றும் பணம் செல்வாக்கு குறைவில்லாத மாதம் என்றாலும் 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் சாதகமற்ற சூழ்நிலையினை கொடுப்பார். அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளியூர் பயணங்களில் அதிக நன்மைகள் எதிர்பார்க்க வேண்டாம். தசமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் விலகிவிட்டார். வேலை வாய்ப்பினை பொறுத்தவரை நேர்மறையான விஷயங்களை ஏற்படுத்துவார். 7ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் சங்கடங்களை கொடுத்தாலும் 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவானும் புதன் பகவானும் யோக பலன்களை கொடுப்பார். நண்பர்களால் தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படும். இது குடும்பத்தில் எதிரொலிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். புரிந்து கொள்ளாமல் பேசும் வாழ்க்கை துணையை சமாதானப்படுத்த முடியாமல் திணறுவீர்கள். கலைத்துறையினருக்கு பிரகாசமாக வாய்ப்பிருக்கும். குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் வலுப்பெற உள்ளது. குடும்பத்தில் அதீதியான மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீர்கள். 10ஆம் இடத்திற்கு வரவுள்ள சுக்கிரன் கெடு பலன்களை கொடுக்கவல்ல நிலையில் குரு பகவான் அதன் தாக்கத்தினை கொடுத்து நற்பலன்களாக மாற்றி கொடுப்பார். வீட்டில் இருக்கும் நகை பணத்தை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காளஹஸ்திநாதரை வழிபடுங்கள். கஷ்டங்கள் பறந்தோடும். கன்னி. கன்னி ராசினை பொறுத்தவரை சில புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். மேலும் பங்குனி மாதத்தின் முற்பாதியில் தேவையற்ற செயல்களை செய்து மன வருத்தம் கொள்வீர்கள். நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று மன வருத்தப்படுவீர்கள். முக்கியமான கடனை அடைக்க முடியாமல் தடுமாறுவீர்கள். பேசும்போது கவனமாக செயல்படுதல் வேண்டும். குரு பகவான் மாதம் முழுவதும் நற்பலன்களை தருவதாக இருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் வருமானத்திற்கு குறைவில்லாமல் உங்களை வைத்திருப்பார். இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்ப்பீங்க.
இழுபறியாக இருந்து வந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மாச கடைசியில் முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் ரீதியாக கவனம் செலுத்துங்கள். விரயஸ்தானத்தில் சனி பார்வை இருப்பதால் கடன் சார்ந்த உதவிகள் கிடைத்தாலும் அது வீண் விரயமாக செலவாக கூடும். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் வார்த்தைகளில் விரக்தி மனப்பான்மை இருக்கும்படியாக பேசும் நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். சிக்கல்கள் ஏற்படும் நிலையில் சமயோசிதமாக பேசிவிட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறுவது நல்லது. தசமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். தாயாருடன் மனஸ்தாபங்கள் ஏற்படும். தந்தையின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த முதலீடு செய்யும் முயற்சிகளில் மும்முரமாக களமிறங்குவீர்கள். சமூக அந்தஸ்தில் பெரிய அளவில் இருப்போர் உங்களுக்கு புதிய நண்பர்களாக கிடைக்கப்பெறுவார்கள். அவர்களின் உதவியினை உதாசீனப்படுத்தாமல் ஏற்றுக்கொள்ளுதல் நல்லது. நீங்களாக முடிவெடுக்கும் திருமண விஷயத்தில் பெற்றோரை எதிர்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். பிரச்சனைகள் தீர மாரியம்மனை மனதில் கொள்ளுங்கள். துலாம். துலாம் ராசியினை பொறுத்தவரை குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே மன வருத்தங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடங்களில் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படும். ஆனாலும் எதிர்ப்புகளை வெற்றிகரமாக முறியடிப்பீர்கள். தொழில் போட்டியாளர்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். குரு பகவான் சாதகமாக இருப்பதால் பண வருமானம் ரீதியாக ஆதாயத்தினை கொடுப்பார். சனி பகவான் 50-50 நேர்மறையான மற்றும் எதிர்மறையான பலன்களை கொடுக்க உள்ளார். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த கடன்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட வீண் செலவுகள் குறையும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத நிலையில் இனி உங்கள் வார்த்தையினை பின்பற்றுவர். பிள்ளைகளை படிப்புக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீர்கள். இரவு பகலாக வேலை பார்த்துவிட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருத்தல் வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர்கள், பங்குதாரர்கள் மற்றும் உறவுக்காரர்களுடன் இருந்த பிரச்சனையை பக்குவமாக பேசி தீர்த்துக் கொள்வீர்கள். தடைப்பட்ட திருமணத்தை நடத்துவீர்கள். தொழில் கூட்டாளர்களுடன் கவனத்துடன் இருத்தல் நல்லது. பாகிஸ்தானமான 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உள்ளார். இளைய சகோதரர்களுடன் ஆன அன்பு அதிகரிக்கும். தொழில் அபிவிருத்தி செய்யும் முயற்சிகள் ரீதியாக கடன்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை ஏற்படும். மேலும் வேலை வாய்ப்பு ரீதியாக அலைச்சல்களும் ஏற்படும். கொடுத்த பழைய கடன்கள் வசூலாகும். வியாபார ரீதியாக நஷ்டம் பெரிதளவில் இருக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்திருப்போருக்கு நற்செய்திகள் கிடைக்கப்பெறும். தேவையில்லாத பயம் தோன்றி முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வீர்கள். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து அவர்களது மரியாதையை உயர்த்துவீர்கள். கணவன் மனைவி பிரச்சனையை வெளியே தெரியாதவாறு உங்களுக்குள் தீர்த்து வைத்துக் கொள்ள போராடுவீர்கள். நாராயண பெருமாளை சேவித்து மன நிம்மதி பெறுங்கள். விருச்சகம். விருச்சிக ராசியினை பொறுத்தவரை இம்மாதம் சில புதிய அனுபவங்கள் ஏற்படும். கடந்த காலங்களில் நீங்கள் செய்த பல தவறுகள் உங்களுக்கு தற்போது பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். மேலும் உங்களின் ரகசியங்களை யாரிடமும் பகிராமல் உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திப்பீர்கள். தொழிலுக்காக நெருங்கிய நண்பர்கள் கடன் வாங்குவீர்கள். வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் போடுவீர்கள். தேவையில்லாமல் சண்டை போட்டு வாழ்க்கை துணையின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். குடும்பஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வை இருப்பதால் தேவையற்ற வார்த்தை பிரயோகம் இருக்கும். மேலும் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சாதகமான பலன்களை கொடுப்பார். குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவார். வியாபாரத்தை விரிவுபடுத்தி வெற்றிகரமாக நடத்துவீர்கள். தொழிலில் முதன்மையான இடத்தை பிடிப்பீர்கள். குழந்தை பாக்கியம் கிடைத்து மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். உறவினர்களால் தொல்லைகள் ஏற்படும். உறவினர்களின் விஷயங்களில் பட்டும் படாமல் இருத்தல் வேண்டும். தொழிலை அபிவிருத்தி செய்ய நினைப்போருக்கும் புது தொழில் துவங்க நினைப்போருக்கும் அரசாங்க ரீதியாக கடன்கள் உதவிகள் கிடைக்கப்பெறும். ஆசைப்பட்ட புதிய வாகனத்தை வாங்குவீர்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிடைக்கும். ஒதுங்கி போன உறவினர்கள் ஒன்று சேர்ப்பீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை முடிந்தளவு தவிர்க்கவும். குரு பகவான் சாதகமாக இருப்பதால் வளர்ச்சியை நோக்கிய பயணம் கொண்டு இருப்பீர்கள். ஆனால் வேலை பளுவால் உடல் அசதி ஏற்படும். எதிர்பாலின் நண்பர்களால் அவதூறு பேச்சுகளுக்கு ஆளாவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை கவன சிதறலுடன் இருப்பீர்கள். சுயதொழில் செய்வோருக்கு உழைப்பு அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பழனிமலை முருகனின் பாதம் பணியுங்கள். பலயோகம் கிடைக்கும். தனுசு ராசினை பொறுத்தவரை பங்குனி மாத முற்பாதையில் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புது தொழில் துவங்குதல், தொழில் அபிவிருத்தி என வளர்ச்சி பாதையில் பயணிப்பீர்கள். அரசாங்கத்தால் வருகின்ற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வீர்கள். புதிய கான்ட்ராக்டுகள் பெறுவீர்கள். நெருங்கிய நண்பர்களோடு சேர்ந்து கூட்டாக தொழில் தொடங்குவீர்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இறங்குவீர்கள். குவாரி தொழிலில் கவனம் செலுத்துவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும். வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் தொழில் சார்ந்த அபிவிருத்தியில் அறிவு சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு பணவரவினை கொடுக்கும். தாயாரின் அனுகூலங்கள் கிடைக்கப்பெறும். மேலும் தாய் வழி உறவினர்களால் பண ரீதியான உதவிகள் கிடைக்கும். தொழில் போட்டிகளை துடை தேறுவீர்கள். வழக்கறிஞர்களும் மருத்துவர்களும் புதிய சாதனை படைப்பீர்கள். வேலை செய்யும் இடங்களில் சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். திருமண வயதில் இருப்போரை பொறுத்தமட்டில் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு புதன் இடப்பெயர்ச்சியாகி நீச்சபாகம் அடைவதால் மன நிறைவான வரன் அமைய பெறும். மனதுக்கு பிடித்தவரிடம் காதலை வெளிப்படுத்துவீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலையால் மன அழுத்தம் ஏற்படும். புது வீடு கட்டும் முயற்சி முடிவுக்கு வரும். சகோதரியின் திருமண ஏற்பாட்டை நடத்துவீர்கள். 4ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான், 7ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் பகவான் இருவரும் தசமஸ்தானத்தை பார்க்கின்றனர். தொழில் ரீதியாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் தடுமாறும் சூழல் உருவாகும். நீதிமன்ற வழக்கில் சாதகமான தீர்ப்பை பெறுவீர்கள். வியாபாரிகள் கடந்த காலங்களில் இருந்த தடுமாற்றங்களிலிருந்து மீண்டு தெளிவான பாதையில் தனவரவுடன் பயணிப்பீர்கள். மாணவர்களின் உயர்கல்வி ரீதியான கனவுகள் நனவாகும். வியாபாரிகள் கடந்த காலங்களில் இருந்த தடுமாற்றங்களில் இருந்து மீண்டு தெளிவான பாதையில் தனவரவுடன் பயணிப்பீர்கள். மாணவர்களின் உயர்கல்வி ரீதியான கனவுகள் நனவாகும். மாத இறுதியில் தேவையற்ற ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும். விரயங்கள் தீர தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கவும். மகரம். மகர ராசினை பொறுத்தவரை எடுத்த காரியத்தில் இணையற்ற வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் அடைந்து சமுதாயத்தில் புதிய மரியாதையை அடைவீர்கள். அரசாங்க வேலையில் சம்பள உயர்வு, இடம் மாறுதலும் பெறுவீர்கள். சுக்கிர பகவானால் உடல் ரீதியாக ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். உத்தியோகம் ரீதியாக வேலை இழப்பு ஏற்பட்டவர்களுக்கு உங்கள் திறமைக்கேற்ற புது வேலை கிடைக்கப்பெறும். 2ஆம் இடத்தில் இருக்கும் புதன் பகவான் 3ஆம் இடத்திற்கு பெயர்ந்து நீச்சபங்கம் அடைகிறார். கடன் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். பழைய வீட்டை மராமத்து வேலை செய்து புதுப்பீர்கள். இரவு நேரத்தில் தொந்தரவு செய்த இருமல் பிரச்சனைக்கு மருத்துவ ரீதியாக தீர்வு காண்பீர்கள். குடும்பத்துடன் முக்கிய கோயில் தரிசனம் செய்வீர்கள். கூட பிறந்த சகோதரருக்கு முக்கிய தேவைக்காக பண உதவி செய்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வீர்கள். அதற்கு உங்களால் இயன்ற பண உதவியும் செய்வீர்கள். வியாபாரம் ரீதியாக செழிப்புடன் இருப்பீர்கள். குழந்தைகள் உங்களின் பேச்சை மதித்து நடப்பதுடன் உங்களுடன் அன்பு பாராட்டுவார்கள். தனவரவு சார்ந்த தடுமாற்றம் ஏற்படும். பணவரவை விட செலவு அதிகமாகி புதிய கடன்களை வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஆடம்பரமான ஆடை அலங்காரம் செய்து கொண்டு அந்தஸ்தை காட்டுவீர்கள். பூமி சார்ந்த முதலீடுகளை இப்போதைக்கு தள்ளி போடவும். மேலும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் குறித்து பேச்சுவார்த்தைகளை காலம் தாழ்த்துங்கள். அனைவர் விஷயத்திலும் தலையிட்டு வீண் சண்டை போட்டு சங்கடத்தில் மாட்டிக்கொள்வதை தவிர்க்கவும். வண்டி வாகனங்களை உங்கள் பெயரில் வாங்காமல் பெற்றோர் அல்லது வாழ்க்கை துணை பெயரில் வாங்கவும். வண்டி வாகனங்கள் ரீதியாக செலவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் சரியாகி புரிதல் ஏற்படும். மேலும் கடந்த காலங்களால் எதிரிகளால் பல பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு அவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அடங்கி போகும். குடும்பத்தில் பண தேவை அதிகரிக்கும். முருக வழிபாடு வழிகாட்டும். முடிந்தால் திருநள்ளாறு தர்ப்ப ஆரண்ய ஈஸ்வரரை வழிபடுங்கள். கும்பராசியினை பொறுத்தவரை வியாபாரம் செழிப்படையும். வேலை வாய்ப்பு ரீதியாக புதிய மாற்றங்கள் நடக்கும். சப்தம தானத்தில் சனி பகவானின் பார்வையை இழுவதால் எந்த ஒரு காரியத்தையும் யாரையும் நம்பி ஒப்படைக்காதீர்கள். தொழில் மற்றும் வேலையில் அதிக முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்திற்காக இரவு பகல் பாராமல் வேலை செய்வீர்கள். ஆனால் பாராட்டுகள் கிடைப்பது அரிது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதை நிறுத்த பழக வேண்டும். மற்றவர்களை குறை சொல்லி உறவுகளை கெடுக்க வேண்டாம். எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக தலைமை பண்பு உங்களை வந்து சேரும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. விரயாதிபதி சனி பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் விரயத்துக்கு குறைவு இருக்காது. செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் உள்ளார். வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளும் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தினை ஏற்படுத்துவார். வேலை ரீதியாக புது வேலைக்கு முயற்சிக்காமல் இருக்கும் வேலையினை தக்க வைத்துக் கொள்ளுதல் நல்லது. சமூக அந்தஸ்து குறைய வாய்ப்புள்ளது. வரவுக்கேற்ற செலவுள்ளது. 3ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் யோகத்தினை கொடுப்பார். வெற்றியினை கொண்டு வந்து சேர்ப்பார். சுக்கிரன் 4ஆம் இடத்திற்கு பெயர்ந்து மேன்மையினை கொடுப்பார். சுயதொழில் செய்வோர், வேலைக்கு செல்வோர் எந்த ஒரு புது முயற்சிகளிலும் கவனமாக முடிவெடுத்தல் வேண்டும். அரசாங்க ஊழியர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். வியாபாரத்தை லாபத்துடன் நடத்துவீர்கள். முக்கிய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் இது. எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்கள். விபத்துகளில் சிக்கி அவதிப்பட வேண்டாம். இளைய சகோதரர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். தவறுகளை செய்ய வைக்க சிலர் உங்கள் கூடவே இருப்பார். அவர்களிடமிருந்து விலகி இருத்தல் நல்லது. கோயில் கும்பாபிஷேக திருப்பணிக்கு பண உதவி செய்வீர்கள். யோக நரசிம்மரை வழிபடுவது லாபத்துக்கும் ஆயுள் விருத்திக்கும் நல்லது. மீனம். மீனராசியினை பொறுத்தவரை ஜென்மத்தில் குரு பகவான் உள்ளார். பணவரவு மிக சிறப்பாக இருக்கும். சில விரய செலவுகளும் இருக்கும். அதனை சுப செலவுகளாக மாற்றுவது உங்கள் திறமை. 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் 2ஆம் இடத்தில் சுக்கிரனும் இட அமர்வு செய்துள்ளனர். 3ஆம் இடத்திற்கு சுக்கிரன் பங்குனி மாத பிற்பகுதியில் இடப்பெயர்ச்சி நடைபெறும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவீர்கள். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
மாதம் முற்பகுதியில் மந்தமாக நடந்த வியாபாரம் பிற்பகுதியில் சூடுபிடிக்கும். வேலையிடத்தில் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் சனி பகவானின் பார்வை இருப்பதால் இனிமையாக பேசினாலும் கூட மற்றவர்கள் தவறாகவே எடுத்துக்கொள்வர். எதிர்மறையாக பேசுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவானின் தாக்கத்திலிருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகளில் மனம் நாட்டம் கொள்ளும். திடீரென்று வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எதிரிகள் உங்களுக்கு அதிகமாவார்கள். அதனால் எந்த ஒரு செயலை செய்யும் முன்னோக்கி பார்த்து செயல்படுதல் வேண்டும். இரண்டாம் இடத்திற்கு புதன் பெயர்வு அடைகிறார். தாயுடன் மன வருத்தம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். தாய்வழி உறவினர்களால் உதவிகள் கிடைக்கப்பெறும். உடன்பிறப்புகளுடனான பிரச்சனைகள் சரியாகும். நெருக்கமாக இருந்த ஒருவர் உங்களுக்கு எதிராக திரும்பும் சந்தர்ப்பமும் நிகழும். வேலை மற்றும் தொழிலில் அவரது இடையூறும் இருக்கும். குடும்பத்தினருடன் அளவாக பேசுங்கள். எல்லா விஷயங்களையும் அவர்களிடம் ஆலோசிப்பது குழப்பத்திற்கு இட்டுச் செல்லும். அவசரப்பட்டு பெரிய அளவிலான பண முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். பண விவகாரங்கள் சற்று தொய்வினை ஏற்படுத்தும். ஆனால் வெற்றிக்காக நீங்கள் எடுக்கும் கடுமையான முயற்சிகள் நேர்மறையான பலனை கொடுக்கும். முடிந்தளவு அடுத்தவருக்கு அறிவுரை கூறுவதை நிறுத்திக் கொள்ளவும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருதல் அனைத்து தடைகளையும் தகர்க்கும்.
கணபதி.